ஊக்குவிப்போருக்கு ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவரும் தேக்கி விற்பார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு தன்மை வாய்ந்த நமது லாட்ஜ் ஆஃப் ராக்கின் மூத்த உறுப்பினர் திரு லட்சுமணன் அவர்களை வரவேற்பு உரை அளிக்க அழைக்கிறோம்.
முதன்மை சகோதரர், லாட்ஜ் ராக்கின் முதன்மை சகோதரர் மற்றும் தலைவர் கமலேஷ் அவர்களே மற்றும் மதராஸ் டிஸ்ட்ரிக்ட் கிராண்ட் லாட்ஜ் முதன்மை தலைவர் மேத்யூ ராஜ் அவர்களே மற்றும் அசிஸ்டன்ட் உதவி தலைவர் அவர்களே, எங்கள் மருத்துவ முகாமை நடத்தி வரும் சகோதரர் கார்த்தீசன் அவர்களே, உணவியல் மருத்துவர் சிறப்பு மருத்துவர் சாம்சன் டேனியல் அவர்களே மற்றும் டாக்டர் பாலசுப்ரமணியம் அவர்களே, எங்கள் லாட்ஜ் ஆஃப் ராக்கின் செயலாளர் மகேஷ் கண்ணா அவர்களே மற்றும் வணக்கத்துக்குரிய சகோதர சகோதரிகள் மற்றும் எங்கள் சகோதரிகளின் மனைவிமார்களே, தாய்மார்களே மற்றும் இங்கே சிகிச்சைக்கு வந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்று நீங்கள் எல்லோரும் இந்த மருத்துவ முகாமில் உங்களுடைய எலும்பு திட சோதனையை சிறப்புற செய்து அதற்கான தீர்வுகளையும் இரண்டு சிறப்பு மருத்துவர்கள் முன்னிலையில் நீங்கள் சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம் என்பதை தெரிவித்து உங்கள் அனைவரையும் திரும்பவும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு நமது இந்திய லாட்ஜின் சகோதரர் ராம்குமார் அவர்களுக்கு நமது வாழ்க்கையில் வெற்றியடைய 7 வழிகள்: இறையருள், குருபக்தி, உழைப்பு, ஒழுக்கம், ஊக்கம், நேர்மை, மனித நேயம் என்ற வழிகளை பின்பற்றும் எங்களது மெசானிக் லாட்ஜின் இந்த வருடத்திய தலைவர் வர்சபிள் மாஸ்டர் கமலேஷ்குமார் அவர்களை மாஸ்டர் ஸ்பீச் கொடுப்பதற்காக அழைக்கிறேன்.
வணக்கத்துக்குரிய Right Worshipful District Grand Master, I welcome you all. Doctor Worship Brother Doctor Samson, Doctor Balasubramanian and ARGM. கொடுப்பதற்கே அல்ல, தாழ்மையுடன், மரியாதையுடன், அன்புடனும் சேவை செய்வதே உண்மையான தானம் என்பதை நாம் மீண்டும் வலியுறுத்துகிறோம். இந்த புனித முயற்சிக்கு உற்சாகமும் ஆதரவும் அளித்த எங்களுடைய Worshipful Brother Doctor Samson and Doctor Kartheesan அவர்களுக்கு அனைத்து சகோதரர்களும் மேலும் தாராளமாக நன்கொடை அளிப்பது அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் இந்த மருத்துவமனையின் முதுகெலும்பாக இருப்பதாக மருத்துவர்கள், பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு தனது நன்றியை உரித்துக் கொள்கிறேன். இந்த பணி மேலும் வலுவடைந்து எங்கள் மெசானிக் தானம் தீபம் என்னும் பிரகாசமாக இன்னும் தொலைவிற்கு சென்று உதவி தேவைப்படுகிற மக்களுக்கு வாழ்க்கையில் ஒளி சேரட்டும். இந்த மருத்துவமனை நம்பிக்கை, ஆறுதல், குணமாக்கல் ஆகியவற்றின் அடையாளமாக வளரட்டும். நன்றி, நன்றி, நன்றி. வாய்ப்பளித்த
எல்லாரும் நல்லா கை தட்டிங்கன்னா சுகர் பெருமை அவனது பதவியை பொறுத்ததல்ல, அவன் செய்கின்ற தொண்டை பொறுத்து. அதுபோல வாழ்வதல்ல வாழ்க்கை, பிறருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்வதே வாழ்க்கை என்ற வரிகளுக்கு சொந்தக்காரர் நமது மெசானிக் தொண்டு அறக்கட்டளையின் Convener, Assistant Deputy Grand Master, Assistant District Grand Master Thiru Muralidharan அவர்களை இந்த அறக்கட்டளையின் மூலமாக மருத்துவ குழுவில் நடத்தும் எலும்பு அடர்த்தி பரிசோதனை முகாம் பற்றி பேசுவதற்கு அழைக்கிறோம்.
சில நாட்கள், சில வருடங்கள் முன் வரை நாங்கள் வெறும் மருத்துவம் மட்டும் அளித்து வந்துட்டு இருந்தோம். இந்த வருஷம் எங்களோட சகோதரர் மருத்துவர் டாக்டர் கார்த்தீசன் ஒரு நல்ல ஐடியாவை கொடுத்தார். நம்ம வெறும் கிளினிக் மட்டும் நடத்துவதற்கு பதிலாக ஏன் முகாம் நடத்தக்கூடாது? இந்த முகாம் மூலம் மக்களுக்கு நாம் சிறந்த சேவை செய்ய முடியும் என்பதை அவர் எடுத்து உரைத்தார். அதன் சார்பாக போன வருடம் அக்டோபர் மாதம் போல் கேன்சர் அவேர்னஸ், அதாவது அது மகளிருக்காக மட்டும் நடத்தினோம். மார்பக புற்றுநோய் கேன்சர் என்பதை பற்றி நாங்கள் அந்த முகாம் மூலம் மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியை எடுத்துரைத்தோம். இந்த வருடம் 2 மாதத்துக்கு முன்பு அவரோட துணைவியார் உதவியுடன் பல் மருத்துவம் சிகிச்சை பற்றி நாங்கள் ஒரு முகாம் நடத்தினோம். அதில் சில பேருக்கு உள்ள தேவையான மருத்துவ உதவிகளும் செய்து வந்தோம்.
அவர் கொடுத்த உற்சாகத்துடன் இன்று டாக்டர் சாம்சன் டேனியல் அவர்கள் மக்களுக்கு ஏன் நாம் எலும்பு பற்றி, எலும்பு உள்ள குறைபாடுகளை பற்றி நாம் எடுத்து உரைக்கக்கூடாது. நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும். ஆனால் டாக்டர்கிட்ட போகிறதுக்கு அவங்களுக்கு ஒரு நேரம் ஒதுக்க மாட்டார்கள் அல்லது ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று உங்களுக்கு எங்கள் முகாம் மூலம் சிறந்த மருத்துவர் டாக்டர் சாம்சன் டேனியல், டாக்டர் தேவேந்திரன் மற்றும் நமது சிறப்பு விருந்தினர் டாக்டர் பாலசுப்ரமணியம் அவர்கள் முன்னு இன்றைக்கி இந்த முகாமை நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் வரும் மாதத்தில் மற்றும் சில முகாம் நடத்த உள்ளோம். அடுத்த மாதம், அதாவது இந்த மாத கடைசியில் மார்பக புற்றுநோய் பற்றி ஒரு விழிப்புணர்ச்சிக்காக ஒரு முகாம் நடத்த உள்ளோம். அதுக்கு அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் நிறையா பிரச்சனைகள் உருவாக உள்ளது. அதை கண்டறிவதற்கும் ஒரு முகாம் நடத்த உள்ளோம். இது மாதிரி அடுத்தடுத்து முகாம்கள் நடத்த எங்களது சகோதரர் மருத்துவர் கார்த்தீசன் விழிப்புணர்ச்சியை எங்களுக்கு ஏற்படுத்தியுள்ளார். நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி.